அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒண்ணு கண்டுபிடிச்சு ஒரு சாகசப் பயணத்துல இருக்கப் போறோம். வண்ணங்கள். காணாமல் போன வண்ணங்களை துரத்தும் லூனா மற்றும் ஸ்பார்க்கியின் பயணம். விடுபட்ட வண்ணங்களை அவர்கள் எவ்வாறு சரிசெய்கிறார்கள் என்பதை பார்ப்போம்.
ஹம். இன்று ஏதோ விசித்திரமா தோன்றுகிறது. வண்ணங்கள் எல்லாம் எங்கே?
ஓ லூனா, உன் டிரஸ் அனைத்தும் சாம்பல் நிறத்தில் இருக்கிறது. என்னதான் நடக்கிறது?
எனக்கு தெரியாது, ஆனால் என் அறையில் எல்லாம் சாம்பல் நிறத்தில் இருக்கிறது. ஸ்பார்க்கி கூட.
ஹாய் லூனா. நான் இனி என் வண்ணங்களை பிரகாசிக்க முடியாத.
கவலைப்படாதே ஸ்பார்க்கி. என்ன நடக்கிறது என்பதை நாம் கண்டுபிடிப்போம். ஒருவேளை வண்ணங்கள் எங்காவது ஒளிந்திருக்கலாம்.
லூனா மற்றும் ஸ்பார்கி காணாமல் போன நிறங்களை கண்டுபிடிக்க வெளியில் செல்கிறார்கள்.
விலங்குகளை கேட்போம். மிஸ்டர் ஆந்தை, காணாமல் போன வண்ணங்களை பார்த்தீர்களா?
பூ பூ. அவர்களை பார்த்ததில்லை, குட்டி. ஆனால் பூக்களுக்கு தெரிந்திருக்கலாம்.
மிஸ் டெய்ஸி, வண்ணங்கள் எங்கே சென்றன என்று உங்களுக்கு தெரியுமா?
என் இதழ்கள் மிகவும் வண்ணமிக்கதாக இருந்தன. ஆனால் இப்போது அவை சாம்பல் நிறத்தில் உள்ளன.
லூனா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
அது என்ன ஐடியா ஸ்பார்க்கி?
நாம் வானவில் கார்டியனை கண்டுபிடிக்க வேண்டும். அவர் உலகில் உள்ள அனைத்து வண்ணங்களையும் கவனித்துக் கொள்கிறார். அவரை கண்டுபிடிக்க நாம் தடயங்களை பின்பற்ற வேண்டும்.
பாருங்கள், வானவில் நமக்கு வழி காட்டுகிறது. சிவப்பு வழியில் செல்வோம்.
அவர்கள் சிவப்பு பெர்ரிகளின் வயல் வழியாக பறந்து சிவப்பு நிறத்தைப் பற்றிய புதிருடன் பெரிய பெரியை கண்டுபிடிக்கின்றன.
நான் தீயணைப்பு ட்ரக்குகள் மற்றும் லேடிபக்ஸின் நிறம். என் நிறம் என்ன?
எனக்கு தெரியும், அது ரெட் கலர்.
சரிதான், அதுதான் சிவப்பு நிறம்.
அவர்கள் ஒரு தேன் கூட்டிற்குச் சென்று மஞ்சள் தேன் தயாரிப்பதில் தேனீக்களின் முக்கியத்துவத்தைப் பற்றி அறிந்து கொள்கிறார்கள்.
நான் வாழைப்பழத்தின் மற்றும் சூரியனின் நிறம். என் நிறம் என்ன?
ஆமாம், நீங்க மாம்பழ நிறம், அது மஞ்சள் நிறம்.
நீங்க சொன்னது சரி. அது மஞ்சள் நிறம்.
அவர்கள் ஒரு மாபெரும் ஆரஞ்சு தோட்டத்தில் இறங்கி ஆரஞ்சு நிறத்தைப் பற்றிய ஒரு வேடிக்கையான உண்மையை கற்றுக்கொள்கிறார்கள்.
உங்களுக்கு தெரியுமா, ஆரஞ்சு பழம் மட்டும் ஆரஞ்சு நிறத்தில் இல்லை என்று?
நீங்க சொன்னது மிகவும் சரியானது. மாமம்பழம் மற்றும் தேங்கரின் பழம் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும்.
அவர்கள் ஒரு அடர்ந்த காட்டின் வழியாக பயணம் செய்து பச்சையின் வெவ்வேறு நிழல்களைப் பற்றி அறிந்து கொள்கிறார்கள்.
நான் புல்லின் நிறம், ஆனால் சாப்பிட முடியாது. சில தவளைகளின் நிறமாக காண்பாய், ஆனால் என் கால்கள் இல்லை. நான் எந்த நிறம்?
அதுதான் பச்சை நிறம்.
அவர்கள் லாவெண்டர் பூக்களின் வயல் வழியாக பறந்து இண்டிகோ நிறத்தின் அமைதியான விளைவைப் பற்றி அறிந்து கொள்கின்றன.
நான் நீல இரவு நிறம், ஆனால் கருப்பு இல்லை. திராட்சை பழம் நிறம், ஆனால் ப்ளூ இல்லை. நான் எந்த நிறம்?
நீங்க இண்டிகோ நிறம். அது ஊதா மற்றும் நீல கலரின் கலவை.
அவர்கள் அமைதியான நீல ஏரிக்குச் சென்று நீல நிறத்தைப் பற்றி ஒரு பாடலை பாடுகிறார்கள்.
வானத்தின் நிறமாம் நீலம், கடலின் நிறமாம் நீலம், அமைதியான ஏரின் நிறமாம் நீலம், தலைக்கு மேல நீலம், கால் அடியில் நீலம், எங்கும் நீலம், எதிலும் நீலம்.
லூனாவும் ஸ்பார்க்கியும் ஒரு அழகான நீர்வீழ்ச்சியை அடைகிறார்கள்.
ஆஹா, ஸ்பார்க்கி, இந்த நீர்வீழ்ச்சி மாயாஜாலமாக தெரிகிறது.
ஏனென்றால் அது ரெயின்போ கார்டியனின் வீடு.
நீங்கள் காணாமல் போன நிறங்களைத் தேடுவதற்காக இங்கே வந்து இருக்கிறீர்களா?
ஆம், தயவு செய்து அவர்களை மீண்டும் கொண்டு வர முடியுமா? நிறங்கள் இல்லாமல் எல்லாம் சாம்பல் நிறத்தில் தோன்றுகிறது.
வண்ணங்கள் மறைந்துவிடவில்லை லூனா. நிறங்கள் மீண்டும் பிரகாசிக்க உங்கள் உதவி தேவை.
நாங்கள் எவ்வாறு உதவ முடியும்?
நீங்களும் உங்கள் நண்பர்களும் மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் பரப்பலாம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது உங்களைச் சுற்றியுள்ள உலகம் வண்ணமயமாகிறது. அதனால் அனைவரையும் மகிழ்ச்சி அடையச் செய்யுங்கள்.
லூனாவும் ஸ்பார்க்கியும் புன்னகைக்கிறார்கள். உலகம் தன் நிறங்களை மீண்டும் பெறத் தொடங்குகிறது.
பார், ஸ்பார்க்கி, வண்ணங்கள் மீண்டும் வருகின்றன.
நீ சாதித்துவிட்டாய் லூனா.
ஏய் லூனா மற்றும் ஸ்பார்கிக்கு நன்றி, நிறங்கள் மீண்டும் வந்துவிட்டன. நினைவில் கொள்ளுங்கள் அனைவரும், நீங்கள் மகிழ்ச்சியாகவும் அன்பையும் பரப்பும் போதும் உலகம் மேலும் பிரகாசமாகிறது. மேலும் வீடியோக்களுக்காக எங்கள் GreatInfoKids சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் தயவு செய்து பண்ணுங்க.